Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P ViEWS. இன்றைக்கி டேட்டு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். M C C all India quota round டூவில் RESET ரெஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இது யாரெல்லாம் செய்யலாம், இது செய்கிறதுனால என்ன, யாருக்கெல்லாம் அட்வான்டேஜ், யாருக்கெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ்? இந்த RESET ஆப்ஷனை செய்யும்போது உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது டெபிட் ஆகிறதுக்கு, அதாவது மொத்த பணத்தையும் நீங்கள் வந்து லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் யார் செய்யணும், யார் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை இன்னமும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. S A P ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன் இல்லைன்னா இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் இல்லை யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எம்சிசி அஃபீஷியல் வெப்சைட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்க்கணும், அதாவது ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கணும். லேட்டஸ்ட் நியூஸில் reset registration facility of round two of U G counselling twenty twenty four up to ten A M of tenth September twenty twenty four. Reset registration facility வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி வரை நீங்கள் யாருக்கெல்லாம் RESET ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படுதோ இந்த ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது என்டையர் ரவுண்டுக்கும், அதாவது round one, round two, round three, அப்புறம் ரவுண்டு ஃபோர், நாலு ரவுண்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முறை இந்த லைஃப் லைனை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு கேண்டிடேட்டுக்கு இந்த நாலு ரவுண்ட்லேயும் சேர்ந்து ஏதாவது ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட் ரவுண்டில் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்பவும் ரெண்டாவது ரவுண்டில் யூஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது ரவுண்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா மூணாவது ரவுண்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. மூணாவது ரவுண்டில் யூஸ் பண்ணால் நாலாவது ரவுண்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த நாலு ரவுண்டில் ஏதாவது ஒரு ரவுண்டில் யூஸ் பண்ணி ஒருவேளை வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டு நடத்துனாங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே இந்த லைஃப் லைனை யூஸ் பண்ணியிருந்தால் ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. சரி, என்னங்க சார் சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னவெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் M C C all India quota round ஒன்றுக்கு அப்ளை பண்ணேங்க சார். இப்போ நான் அப்ளை பண்ணும்போது நான் வந்து fifteen percent all India quota அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அரசு மருத்துவக் கல்லூரிகள்லையும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாவில் கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு மட்டும் போட்டேன். அது போக எய்ம்ஸுக்கு போட்டேன், ஜிப்மருக்கு போட்டேன், அதுக்கப்புறம் ஏஎஃப்எம்சி பூனேக்கு போட்டேன். இதுக்கு மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேங்க சார். இதுக்கு நான் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினேன், இல்லைன்னா பதினோராயிரம் கட்டினேன். பதினோராயிரம் அப்படிங்கிறது அன்ரிசர்வில் வர்றவங்க, மற்ற கேட்டகரிக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். உங்கள் கேட்டகரிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. இது மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேங்க சார். இப்போது ரவுண்டு டூவில் நான் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியும் நான் ஆட் பண்ணலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்றவங்க இந்த RESET ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருந்தீங்கன்னா அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா என்ன ஆயிரும், அப்படியே மொத்தமாக காலி ஆயிரும். பதினோராயிரம் ரூபா கட்டியிருந்தீங்கன்னா அந்த பதினோராயிரம் மொத்தமாக காலி ஆயிரும். இப்போ திரும்பவும் நீங்கள் RESET பண்ணும்போது உங்களுடைய அனைத்து விவரங்களையும் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய தகவல்கள் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடித்து திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபீஸ் பேமெண்ட் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் கட்டியிருந்தீங்கன்னா ரவுண்ட் ஒன்லேயே எல்லாத்துக்கும் போட்டாங்க sir. Fifteen percent all India கோட்டாலையும் போட்டேன், எய்ம்ஸ் போட்டேன், ஜிப்மர் போட்டேன், ஏஎஃப்எம்சி போட்டேன், டீம்டு யூனிவர்சிட்டி போட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த RESET ஆப்ஷனுக்குள்ளேயே போக வேண்டியதில்லை. Fifteen percent all India quota, AIIMS, JIPMER, A F M C, Pune இதுக்கு மட்டும்தான் நான் கட்டினேன். இப்போ நான் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு ரவுண்ட் டூவில் ஆட் பண்ணலான்னு விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் கட்டின அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பதினோராயிரமோ ஏதோ ஒன்று உங்கள் கேட்டகரிக்கு ஏற்றாற் போல் அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அப்படியே போயிடும். இப்போ நீங்கள் வந்து ரவுண்டு டூவில் இந்த எல்லாத்தையுமே போட்டுக்கிறீங்க. ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாவில் வரக்கூடிய மேலே சொன்ன இந்த பார்ட் ஒன்னையும் பார்ட் டூவில் இப்போ டீம்டு யூனிவர்சிட்டியும் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரன் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருந்தால் இப்போ திரும்பவும் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். Two lakhs and five thousand five hundred rupees கட்டணும். நீங்கள் லெவன் தௌசண்ட் கேட்டகரியில் வரீங்கன்னா two lakhs plus eleven thousand கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுவே வேறு ஒரு டிஃப்ரெண்ட் கேஸ் இருக்குது. சார் நான் மார்க் ரொம்ப கம்மி, நான் வந்து டீம்டு யூனிவர்சிட்டி மட்டும்தான் போட்டேன், அதனால் நான் வெறும் ரெண்டு லட்சம் மட்டும் கட்டிட்டேன். இப்போது நான் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாவில் இருக்கிற ஆல் ஆல் இண்டியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரியிலையும் நான் போடுறேன், எய்ம்ஸ் போடுறேன், ஜிப்மர் போடுறேன், ஏஎஃப்எம்சி போடுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த RESET ஆப்ஷனை போட்டிங்கன்னா இந்த ரெண்டு லட்சம் உங்களுக்கு டெபிட் ஆயிரும். ரெண்டு லட்சத்தை நீங்கள் இழக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் RESET கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கட்டின ரெண்டு லட்சம் போயிருக்கும், இப்போ புதுசாக ஒரு ரெண்டு லட்சம் கட்டணும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆட் பண்ணணும். அதனால் உங்களுக்கு RESET வேணும் அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் கிளிக் பண்ணுங்கள். இல்லை எனக்கு தேவையில்லை, நான் எல்லாமே போட்டு வச்சுட்டேன், ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாவும் போட்டுட்டேன், டீம்டு யூனிவர்சிட்டியும் போட்டுட்டேன், அதில் வந்து எல்லாமே கவர் பண்ணிட்டேன், எய்ம்ஸு, ஜிப்மரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் காலேஜஸுக்கும் சேர்த்தி ஏஐஎஃப்எம்சி பூனேக்கும் சேர்ந்து போட்டு வச்சுட்டேன். இப்போது நான் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிறேன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போக வேண்டியதே இல்லை. இந்த ஆப்ஷனுக்கான கடைசி நாள் செப்டம்பர் பத்தாம் தேதி காலை பத்து மணி வரை மட்டுமே. ஸோ இதை இந்த கண்டிஷனை, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கரெக்டாக புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா RESET கொடுங்க, வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? தெரியாமல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து திரும்பவும் முதல்ல இருந்து பணம் கட்டுற மாதிரி வரும். ஓகேங்களா? இதை வந்து ஒரு எச்சரிக்கை வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இப்போது இது எங்கேங்க சார் இருக்கும் அப்படின்னா எம்சிசி என்னுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் யூஜி மெடிக்கலில் லேட்டஸ்ட் நியூஸில் RESET ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த இடத்துல இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது ரைட்டில் அப்படியே கிளிக் பண்ணி ஸ்வைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்துடும். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைலபிள் சர்வீசஸில் கீழே இந்த இடத்துல வந்து RESET ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? தேவைப்படுவோர் மட்டும் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாதவங்க இதில் தெரியாமல் கையை வச்சுட்டு ஓகேங்களா மொத்த பணத்தையும் லூஸ் பண்ணுற மாதிரி நடந்துட போகுது. கவனம், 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 எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஓகே, எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருந்தாலும் அதையும் நம்ம வந்து பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் நியூ ரெஜிஸ்ட்ரேஷனும் ஓப்பன் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் ரவுண்ட் ஒன்னுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அப்கிரடேஷன் போட விரும்புகிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வில்லிங்னஸ் கொடுக்கறக்கான ஆப்ஷனும் இருக்குது. அதுக்கு ஆல்ரெடி நம்ம காலையில் ரெண்டு வீடியோ போட்டோம். எனக்கு ரெண்டாவது ரவுண்டில் கலந் கலந்து கொள்ள விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு நோ அப்படின்னு கொடுக்குற டெமோ வீடியோவும் நம்ம காலையில் போஸ்ட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.